குருசுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? சுப செலவு சுபகாரியம் பண்ண அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க இந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாரெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்குங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் 4ஆம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், 5ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 11ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து 19ஆம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா 29 இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் 11ஆம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான்.
இப்படி யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பலன்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும், எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் நம்ம தொடர்ச்சியாக குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். இதுல ஆவணி மாசம் எப்படா எல்லாரும் ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கும் தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே சுபகாரியம் சுப செலவுனா கண்டிப்பா ஆவணி மாசம் இருந்தாங்க பண்ண முடியும். அதனால ஆடி மாசம் எப்படா கம்ப்ளீட் ஆகி முடியும், எப்படா ஆவணி மறக்கும், எப்படா நம்ம லைஃப்ல எப்படா நம்ம ஒரு அனுகூலமா வரும்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணக்கூடிய ஒரே நாள் எதுனா அந்த ஆவணி மாசம் தான். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இதை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். மெயினா உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். சொல்லுவாங்களே, நீ பிறந்த நேரம், இந்த பையன் பிறந்த நேரம் தான் எனக்கு நல்லா இருந்துச்சு, இந்த பையன் பிறந்த நேரம் தான் எனக்கு ரொம்ப ஆட்டி படைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல. இதுதான் பிறந்த நேரம், நம்முடைய விதி, அதான் கர்மாங்கிறது. ஒவ்வொரு மனிதன் உயிர் ஜனனமாகும் போதுதான் நம்முடைய கர்மா உருவாகுது. தாயின் கருவிலே கர்மா உருவாக ஆரம்பிக்குது. அதுதான் நம்முடைய குழந்தைகள், அதான் நம்ம எது பண்ணாலும் நல்லது பண்ணுங்க, நம்முடைய குழந்தைகள் பேர் எடுக்கும் சொல்லுவாங்களே, இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ உங்க ஜாதகத்துல நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு மூல நட்சத்திரம், அடுத்து பூராட நட்சத்திரம், அடுத்து உத்திர நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திர பிரகாரம் பாத்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரத்திலையும் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரி ஜாதகத்துல திசா புத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசைகள் புத்திகள் மாறி மாறி வரும். அப்படி மாறி வரும்போது நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, லக்கணம். நீங்க இத்தனை மணிக்கு பிறக்கும் போது நீங்க இந்த கிரகத்துடைய லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இத்தனை கிரகம் நல்லது கிரகமா இருக்கு, இத்தனை கிரகம் கெட்ட கிரகமா இருக்கு. நல்ல கிரகம் தான் நல்ல பலன் நடக்கும், கெட்ட கிரகம் தான் கெட்ட பலன் நடக்கும். அது மாதிரிதான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன். அங்கே நல்லது நடந்தா இப்ப கண்டிப்பா நம்ம சொல்லக்கூடிய பலன் நல்லது கண்டிப்பா நடக்கும். அங்கே கெட்டது நடந்தால் நம்ம சொல்லக்கூடிய பலன் இங்க ஆப்போசிட்டா பலன் இருக்கும். இதுதான் காரணம். ஏன்னா சில பேர் சொல்றாங்களே, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்கு, அதனால தான் கால் பண்றோம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்து பாருங்க, துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க? உங்க ராசியில இருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல மீன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மிதுன ராசியில. 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கடக ராசியில. 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சிம்மத்துல சஞ்சாரம் செய்வாங்க. 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க 2 கிரக பயிற்சி வருது. சரி, ஒரு கிரக பயிற்சி வருது. அதாவது இந்த புதன் பகவான் ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு 9ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் இடத்துல உள்ள புதன் 9ஆம் இடத்துக்கு வர்றார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா பாருங்க, எப்போதுமே சரி தனுசு ராசிக்கு மட்டும் இந்த ஆவணி மாசம் மட்டும் எல்லாமே நல்லதா நடக்கும், கெட்டதா நடக்காது. என்ன காரணம் தெரியுமா? 9ஆம் வீட்டதிபதி வருஷத்துல ஒரு வாட்டி வந்து ஆட்சி பலமாகிறது. 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரிங்க, அது நல்லதை மட்டும் தான் பண்ணும். தயவு செய்து கெட்டதை பண்ணவே பண்ணாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை மட்டும் தான் பண்ணும், கெட்டதை பண்ணாது. அப்ப ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருந்தா இங்க நல்லது கண்டிப்பா 100க்கு 100% நடக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பலமா இருக்குன்னா யார் யார் ஜாதகத்துல இப்ப சூரிய பகவானும் கேது பகவானும் எல்லாத்துக்கும் யோகமா இருக்கோ இந்த ஆவணி மாசம் ஃபுல்லா உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை நல்லா இருக்குது, சூரிய பகவான் ஆட்சி பலத்துல இருக்கார். எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல கிடையாது. இன்னொரு இதை விட இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு தெரியுங்க, அந்த ஆவணி மாசத்துல கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் ஒண்ணு இருக்குது. 6ஆம் வீட்டு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது கெட்ட விஷயம் போய் கெட்டு போச்சு 8ஆம் இடத்துல. அப்ப நிறைய நல்ல விஷயம் தேடி வருது. அப்ப ஆவணி மாசம் எப்படி சொல்லணும்? உங்களுக்கு நல்லதா தான் சொல்லணும். அப்ப ஜாதகத்துல நல்ல நல்லா சொன்ன நல்ல கிரகத்துடைய தசாபுத்தி நடக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி கேட்டு பாத்தீங்கன்னா வருமானத்துல பொருளாதாரத்துல உங்களை மாதிரி யாரும் கஷ்டப்பட்டிருக்க முடியாது. நான் ஓப்பனா சொல்றேன். வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேசா எத்தனை பேர் பாத்தீங்க கேட்டு பாருங்க. இதுல எத்தனை பேர் ஆமான்னு மட்டும் சொல்றாங்க மட்டும் கேட்டு பாருங்க. வேலை எனக்கு சரியில்லை, நான் வேலையை மாற போறேன், நான் வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், இல்லை வெளியூர்ல வேலை பாக்குறேன், இப்ப ரீசெண்டா இந்த ஜூன் ஜூலைக்குள்ள நான் வேலை மாறலான்னு ஒரு பிளான் ஓடிக்கிட்டு இருக்கு, மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு, நான் மாறலாமா வேண்டாமா, எத்தனை பேர் இருக்காங்க கேட்டு பாருங்க. ஆமாம்பாங்க. படிப்பு கல்வி ஒரு தடையை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. ஏன் கல்வியை தடை கொடுப்பாரு? ஏன்னா புதன் வக்ரத்துல இருந்தார். கண்டிப்பாக தடை படிப்பு கல்வி மே மாசத்துல இருந்து ஜூன் மாசத்துல இருந்து பாருங்க, குழந்தைகளுக்கு படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பார். இல்ல தொழில்ல ஒரு இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க, இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தத்தை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க, இல்ல நண்பர்கள்ட்ட கூட்டாளிகிட்ட ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பாங்க, ஒரு ஜாமீன் போட்டு மாட்டியிருப்பாங்க. எப்படி ஜாமீன் போட்டு மாட்டிக்குப்பாங்க? இல்ல தாயுடைய தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியமோ தாயுடைய உடம்பு ஆரோக்கியம், இது மாதிரி ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு கண்டிப்பா வந்திருக்கலாம். அப்பாவுடைய சொத்துல ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும், அது ஒரு முடிவு கிடைக்காம இருக்கும். அம்மாவுடைய சொத்துலயும் ஒரு முடிவு கிடைக்காம அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்த விற்கலாம் பாக்குறேன், எனக்கு பூமியை விற்கலாம் பாக்குறேன், என்னால முடியல. நான் வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போலாம் பாக்குறேன், என்னால முடியல. இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா தனுசு ராசி. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது. ஒரே பாயிண்ட் தான், ஒரே விஷயம் தான். 9ஆம் வீட்டதி ஆட்சி பலம், குரு சுயசாரம் வாங்கி பாக்குறாரு. கண்டிப்பா அப்பாவுடைய சொத்து வீடுல இடத்துல சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஏன் நீங்க இடத்துல பூமி சார்ந்த பிரச்சனை சரியாகும்னு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? செவ்வாய் டைரக்டா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு 4ஆம் இடத்தை. அப்ப வீட்டுல இடத்துல பூமியில வண்டியில வாகனத்துல உள்ள செலவு குறையும். அப்ப வீடோ இடமோ பூமியோ இந்த ஆவணி மாசம் ஒண்ணு நீங்க வாங்கணும், இல்ல வீடு கிரக பிரவேசம் பண்ணணும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பூமி பூஜையை நீங்க போடணும். இது கன்ஃபார்ம் நடக்கும். இதை எழுதியே வச்சுக்கோங்க. கண்டிப்பா தனுசு ராசிக்கு பக்கவா இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவானுடைய பார்வை படுறதால் இது நடக்க போகுதுன்னு காட்டுது.
அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு வேலை, சூப்பரான வேலை. நான் கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறி தான் ஆகணும். வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, சில பேர் ப்ரமோஷன் வெயிட் பண்ணா சரி நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. மாணவ மாணவிகளும் சொல்றேங்க, அரசியல் அரசாங்க வேலை சூப்பரா கிடைக்கும். இப்ப நிறைய பேருக்கு சொல்றேன், கண்டிப்பா லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அரசாங்க வேலை எழுதி பாருங்க, ரிசல்ட் பாருங்க, செம்மையா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பூர்வீகத்துல ஒரு பிரச்சனை சரியாகும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனா சுப செலவா பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்லா புதுசா தொழில் பண்றீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, செம்ம யோகம் இருக்கு. தொழில் புதுசா தொழில் பண்ணணும்னா ஜாதகத்தை பண்ணி பாருங்க, பக்காவா இருக்குங்க. ஏன்னா அதுக்கான நேரம் நல்லா இருக்குது. ஏன்னா புதன் பகவான் எப்போ 9ஆம் இடத்துக்கு வரா தெரியுமா? ஆவணி மாசம் கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துக்கள் பிரச்சனை சரியாகும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும். அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். IAS IPS field நல்லா இருக்கும். இது எல்லாமே பாருங்க பக்காவா பட்டையை கிளப்புவாங்க. தனுசு ராசிக்கு நம்ம கெட்டது சொல்ல வரல, நீங்க எடுத்துக்கூடிய விதம் தான். ஜாதகத்துல நல்ல நேரம் இருந்தா இப்ப நல்லா எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கணும், எடுத்து பாருங்க, படிக்கும். குருவுடைய பார்வை சுயசாரம் வாங்கி 11ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பாக்குறதுனால லாட்ரி யோகம் இருக்குது, பாத்துக்குங்க. நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மூல நட்சத்திரம் பிறந்தாங்க. எதுவுமே தன்மானத்தோடயும் தைரியமான குணமும், எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் கேட்ச் பண்ணுவாங்க டக்குன்னு. மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, இப்ப ஒரு அரசாங்கமோ அரசியலோ இல்ல அரசு மூலம் அனுகூலமோ இல்ல வெளிநாடோ வெளியூரோ இல்ல படிப்பு கல்வியில ஒரு மாற்றமோ இல்ல தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே ஏதோ ஒரு சூப்பரான ஒரு நல்ல விஷயம் இந்த ஆவணி மாசத்துல இருக்கு, பாத்துக்கோங்க. திருமணத்தை பத்தி பேசுங்க. காதல் திருமணம் சரி, இல்ல ரெண்டாவது திருமணம் சரி, எந்த ஒரு திருமணம் சரி, திருமணத்தில் உள்ள தடைகள் தாமதம் நீங்கிரும், பாத்துக்கோங்க. இதுதான் நம்பர் 1. அடுத்து தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூராடத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். எப்படி ரொம்ப நாகரிகமான குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம். எந்த வேலையும் பார்த்தா அது கரெக்டா பார்ப்பாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே தான். இப்ப பாருங்க, வேலை மாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பா நீங்க பண்ணி தான் ஆகணும். திருமண பேச்சு கண்டிப்பா பேசிதான் ஆகணும். திடீர்னு திருமண பேச்சு கண்டிப்பா வரும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் பல ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மற்றபடி வீடு கட்டுறதோ சுப செலவு பண்றதோ சுபகாரியம் பண்றதோ வெளி பயணத்தை அதிகமா மேற்கொள்றதோ கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் மனக்குழப்பத்தை இந்த மாசத்துல உங்களுக்கு ரொம்ப கொடுக்கும். ஆனா பெருசா பாதிக்காது. ஆனா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா சுப செலவு மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு, பாத்துக்குங்க. நல்லதா செலவா பண்ணிக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த உத்திராடத்துல பாருங்க, தைரியம் தன்னம்பிக்கை. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. நிறைய வழக்கு வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தீங்க. எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு நீங்க தள்ளப்பட்டுட்டீங்க. இப்போ ஒரு நிம்மதியான ஒரு தருணம் வருது உங்களுக்கு. இப்ப வீடு வாங்குறதோ இல்ல இடம் வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ இல்ல வெளிநாடு போறதோ இல்ல வெளியூர் போறதோ இல்ல படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. பக்கவா நீங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உலகை ஆளக்கூடிய திறமை தேடி வருது. வரக்கூடிய ஆவணி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.